Welcome to APN real எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிற அப்படிங்க. இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பெரியவெட்டி ஏரியாவில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. ரொம்ப ஊருக்கு பக்கமான பூமிங்க. பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் அப்படியே தெரியுது பார்த்தீங்களா. ரோடு பேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 அடி வருங்க. இது பெரியவெட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி வருங்க. பெரியவெட்டி பைபாஸ்லேருந்து 1.5 கிலோமீட்டரில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பாக்ஸ் மாதிரி வருங்க. அருமையான பூமிங்க. சுற்றி வர தோப்பு தானுங்க. நல்லா ஸ்கொயராக வரும் பூமி. பெரிய வெட்டிக்கு பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. இது விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 70 சென்ட்டுங்க 35 லட்ச ரூபா சொல்கிறா அப்படிங்க. கொஞ்சம் பார்ட்டி கூட உட்காந்து பேசுனா குறைச்சி பேசலாமுங்க. சுற்றி வர விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றி வர தோப்பு தானுங்க. இது மாதிரி பெரிய வெட்டியிலேருந்து 2 கிலோமீட்டரை 1.5 கிலோமீட்டரில் எந்த விதமான பூமியுமே கிடையாது. இந்த 70 சென்ட் தான் புதுசாக வந்திருக்குதுங்க விற்பனைக்கு. மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த வீடியோவில் தெரிகிற பூமியாக தானுங்க. ரோடு பார்த்தீங்கன்னா பெரிய ரோடு, 40 அடி ரோடுங்க. பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ப்ரைஸ் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாம். பூமி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி வரும். 150க்கு 150 அப்படி பாக்ஸ் ஆட்டம் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஊரடி பூமிங்க. ரோட்லேருந்து 2 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே கூப்பிடுங்க. இந்த பூமி செட் ஆகலைன்னா இந்த ஏரியா இன்னும் பூமி நிறைய இருக்குது, அதையும் பார்க்கலாம். நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.